ஆதியே துணை. கூடியிருக்கும் அனைவருக்கும் நமஸ்காரம். நான் இப்போ பேச போற தலைப்பு பார்த்தீங்கன்னா, மனுக்கும் இறைவனுக்கும் இருக்க இடைவெளி எப்படி நம்ம கம்மி பண்ணணும்ன்ட்டு அந்த தலைப்புல நான் பேச போறேன். பார்த்தீங்கன்னா, இப்போ மனிதன் பார்த்தோன்னா இந்த உலகத்துல இந்த பூமியில வரணுன்ட்டு ஆசைப்பட்டு தெய்வத்துக்கிட்ட அமானிதன் கடன் வாங்கி வராரு. இந்த மாதிரி நான் இந்த உலகத்து பூமியில போய் உன்னோட பெருமை பத்தி தான் நான் பேசுவேன், அதனால இந்த பூமியில எனக்கு வாழ்த்து அனுமதி கொடுங்கன்ட்டு தெய்வத்துக்கிட்ட சத்தியம் வாங்கிட்டு தான் இந்த உலகத்து பூமி உலகத்தை வராங்க. ஆனா இந்த உலகத்துல வந்த அப்புறம் என்ன ஆயிடுதுன்னா, அவங்க இந்த உலகத்துல இருக்க மாயையில சிக்கிறாங்க. அதான் பல மாயைகள். அப்போ சின்ன வயசுல அதுக்கு சொல்ல அதாவது தனி உலகத்துல இருக்கிறாங்க. அப்புறம் வளர்ந்த அப்புறம் பல மாயையில சிக்கி அதே நினைவுல வந்து தன்னோட முழு வாழ்க்கையை வீணாக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ அதுதான் நம்ம வந்து சில ரோகங்கள் நம்ம தெய்வங்கள் சொல்லிக்கிறாங்க. எந்தெந்த ரோகத்திலேருந்து நம்ம வந்து நம்மளுக்கும் மனுவுக்கும் இறைவனுக்கு இருக்க இடைவெளி எது எது நம்ம வந்து தூரமா அந்த இடைவெளி அதிகமா ஆக்குற சில ரோகங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். அது எப்படி நம்ம கம்மி பண்ணணுன்ட்டு அது தெய்வம் சொல்லியிருப்பாங்க. அதுல முக்கியமா பார்க்க போனோம்னா, முதலாவது ரோகம் பார்த்தீங்கன்னா உணவு. உணவு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பசிக்காக தான் நம்ம உணவு சாப்பிடணும். ஆனால் சில பேர் வாழ்த்தே சாப்பிட்றதுக்காக தான் இருக்கிறாங்க. ஆனால் அது மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ உணவு பார்த்தீங்கன்னா தெய்வம் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, உணவு அளவா சாப்பிடணும், அரை வயிறை தான் சாப்பிடணும். அதுவும் முக்கியமா அசைவம் சாப்பிடக்கூடாது, சைவ உணவு தான் சாப்பிடணும். அதுவும் நம்ம சாப்பிட சொல்ல நம்மளுக்குள்ள ஒரு அலாரம் சிஸ்டம் மாதிரி இருக்கு. ஏப்பம் வந்தா அப்போ நம்ம அது ஒரு ஒரு அலாரமா போதும், இதுக்கு மேல நம்மளுக்கு சாப்பாடு தேவையில்லைன்ட்டு நம்ம என்ன எவ்வளவு ருசியான சாப்பாடு இருந்தாலும் நம்ம வந்து கட்டுப்பாடோட சரி இது நம்ம போதும், இதுக்கு மேல நம்ம சாப்பிடக்கூடாதுன்ட்டு நம்ம வந்து பழகிக்கணும். ஏன்னா எவ்வளோ அதிகமாக சாப்பிட்றீங்களோ அது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு அவ்வளோ தூக்கம் வரும். இப்போ நம்ம அடுத்ததை பேசுவோம் ஏன் தூக்கம் கம்மி பண்ணணுன்ட்டு. இப்போ நீங்கள் அளவாக சாப்பிட்டாதான் வந்து தூக்கம் கம்மியாக வரும். முக்கியமாக இந்த சாப்பாடு உணவு பார்த்தீங்கன்னா சைவமாக இருக்கணும். அதில் அசைவ உணவு தெய்வம் சொல்லிக்கிறாங்க, அவன் மிலேச்சன். நான் அசைவ உணவு சாப்பிட்றவனுக்கு தேக முக்தி கிடைக்காது. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உணவு சாப்பிட்ற உணவு வந்து உப்பு கம்மியாக இருக்கணும், புளி காரம் இதெல்லாம் வந்து கம்மியாக நம்ம சேர்த்து பழகிக்கணும். இது எவ்வளோ சாப்பிட்றோமோ நம்மளுக்கு வந்து அவ்வளோ நம்மளுக்கு வந்து ஆழ்ந்த தூக்கம் வரும். நீங்கள் எப்படின்னா நம்ம பசு மாதிரி இருக்கணும். இப்போ பசு பார்த்தீங்கன்னா அது எப்பவுமே ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கா, கொஞ்சம் சத்தம் வந்தால் டக்குன்னு வந்து நான் என்ன இரவு இருந்தாலும் அது உடனே கண்ணு திறந்து பார்க்கும். ஏன்னா அது வந்து நம்மள மாதிரி வந்து காரசாரமாக சாப்பிட்றதில்ல. அதே மாதிரி நம்மளும் உணவு வந்து ஒரு கட்டுப்பாடோட ஒழுக்கமான உணவு சாப்பிட்டோம்னா, நம்ம காரம் புளி இதெல்லாம் கம்மியாக சேர்த்துன்னு சைவ உணவு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து நல்லது நடக்கும். அதான் தெய்வம் வந்து அப்புறம் தெய்வம் இன்னும் சொல்லிக்கிறாங்க, சில உணவெல்லாம் சாப்பிடக்கூடாது. அதாவது முக்கியமா வெள்ளை பூசணி, முள்ளங்கி, அப்புறம் பச்சரிசி சாப்பிடலான்னுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அப்புறம் நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம 4 வேளை 3 வேளை சாப்பிடுறது ஒரு 2 வேளை சாப்பிடுறது கம்மி கம்மி படிப்படியா நம்ம வந்து கம்மியாக உணவு வந்து அளவு வந்து கம்மியா பண்ணிக்கணும். இது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு முதலாவது ரோகம், அதான் உணவு கட்டுப்பாடு இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தது வந்து உறக்கம். நம்ம தூக்கம் வந்து நம்ம கம்மி பண்ணணும். ஏன் அந்த தெய்வம் தூக்கம் வந்து கம்மி பண்ண சொல்றாங்கன்னா, நம்ம பிறக்க சொல்ல நம்மளுக்கு இவ்வளவுதான் மூச்சு ஒரு கணக்கு வந்து தெய்வம் நம்மளுக்கு கொடுத்து இந்த பூமிக்கு அனுப்புறாங்க. ஸோ அந்த மூச்சு கணக்கு தீஞ்சு போச்சா நம்ம வந்து கிளம்புற நேரம் வந்துச்சு. இப்போ தூக்கத்துல தான் நம்ம நிறைய மூச்சு வீணாக்கணும். ஸோ அது தெய்வம் என்ன சொல்றாங்கன்னா, மெய்யில இருக்கிறவங்களுக்கு வந்து 3 மணி நேரம் தான் தூங்கணுன்றாங்க. இப்போ நம்மளோட இடம் எவ்வளோ 7 மணி நேரம் 8 மணி நேரம் தூங்கினா தான் நம்மளால முடியுதுன்றோம். பட்டு மெய் உலகத்துக்கு 3 மணி நேரம் தூங்கினா தெய்வம் சொல்றாங்க. அதுக்கு நிறைய உணவு வந்து பார்த்தீங்கன்னா வணக்க முறை அப்பப்போ வச்சுக்கிறாங்க. காலையில, மத்தியானம், சாயந்தரம். அப்புறம் பாரா வணக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ நைட்டு 10லேருந்து 2, அப்புறம் 2லேருந்து 4, 4லேருந்து 6, இந்த மாதிரி பல உணவு வந்து தெய்வம் வந்து பாரா வணக்கம் வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம தூக்கத்தை கம்மி பண்றதுக்காக. இந்த தூக்கம் வந்து கம்மி பண்ணுனா நம்ம வந்து எதுக்குன்னா முன்ன சொன்ன மாதிரி உணவு நம்ம கட்டுப்பாடுல இருக்கணும். உணவு என்ன முறை சாப்பிடணும், அந்த உணவு கம்மியா சாப்பிட்டா அது தூக்கம் கம்மியா வரும். இப்போ நம்ம எதுக்காக நம்ம வந்து தூக்கத்தை கம்மி பண்ணதுனால நம்ம ஆயுள் நீடிக்கும். இப்போ ஆயுள் நீண்டனால நம்ம வந்து மெய்க்கு நிறைய நேரம் செலவு பண்ணலாம். நம்ம தவபலத்தை இன்னும் நிறைய நம்ம சம்பாதிக்க வாய்ப்பு கிடைக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அதே நேரத்துல தெய்வம் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, காலையில 4லேருந்து 6 வந்து நம்ம வந்து எழுந்துக்கணும். அந்த நேரத்துல முழிப்போடு இருக்கணும். ஏன்னா அந்த நேரத்துல அமுது காத்து வீசுது. அந்த அமுது காத்து வீசுறதுனால நம்ம அறிவு வந்து இன்னும் நல்லா ஷார்ப்பாகும், தெளிவா நம்ம யோசிக்க நம்மளுக்கு உதவும். எப்படி நம்ம இது 3 மணி நேரம் தூக்கணும் எப்படா சாத்தியம்னா, அது கொஞ்சம் மெல்ல மெல்ல ஒரே நாள்ல ஒரு சில மாசத்துல பண்ண முடியாது. கொஞ்சம் மெல்ல மெல்ல நம்ம பழகணும். எப்படி ஒரு சட்டிலே இருக்க நம்ம ஒரு சுண்ணாம்பு வந்து ஒரே டே சாப்பிட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வெத்தலை தடவி சாப்பிட்டு காலி பண்ண முடியுமோ அது பல வருஷங்கள் ஆனாலும் அதே மாதிரிதான் நம்ம இதே விஷயத்தை நம்ம மெல்ல மெல்ல பழகி நம்ம தூக்கத்தை கம்மி பண்ணி பழகணும். அடுத்தது ரோகம் பார்த்தீங்கன்னா மூணாவது பார்த்தீங்கன்னா ஆசை, இச்சை. இப்போ மனிதனுக்கு தெய்வம் என்ன சொல்றேன்னா, ஆசை இருந்தாலே மனிதன் நரகத்துக்கு போயிடுறாங்கன்ட்டு தெய்வம் சொல்றாங்க. புத்தரே அதான் சொல்லிடுறாரு, ஆசையில வந்து நம்ம விடணும். இப்போ முக்கியமான ஆசை நம்ம மனிதன் பல ஆசை இருக்கு. சில பேருக்கு தங்கம் மேல ஆசை, சில பேருக்கு மண்ணு மேல ஆசை, சில பேருக்கு பெண்ணு மேல ஆசை, இப்போ சில பேருக்கு பதவி மேல ஆசை. இது மாதிரி ஆசை பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆசை நிறைவேறா இன்னொரு ஆசை மேல தாவிடலாம்.
சில பேர் ஃபர்ஸ்ட் ஒரு ஆசைன்னா ஒரு சைக்கிள் போறேன்னு பைக் வாங்கணும்னு ஆசை. பைக் வாங்கிட்ட அப்புறம் அவருக்கு வந்து கார் வாங்கணும்னு ஆசை. இப்போ கார் வாங்கிட்ட அப்புறம் நல்ல பெரிய கார் வாங்கணும்னு ஆசை. இப்போ கார் வாங்கிட்ட அப்புறம் ஃப்ளைட் வாங்கணும்னு ஆசை வருது. ஸோ அது ஆசைக்கு வந்து ஒரு லிமிட்டே இல்லை, அது பாட்டு நம்ம பெருசானே போயிடுது. ஆனா இதனால என்ன ஆகுதுன்னா நம்ம வாழ்க்கை பூரா நம்ம ஆசையிலே நம்ம நேரத்தை வீணாக்கிடுறோம். அப்போ தெய்வத்து மேல நம்ம நினைவே இல்லை, நம்ம வாழ்க்கை பூரா நம்ம வேஸ்ட் பண்ணிடுறோம் இந்த ஆசை மேல. நம்ம வந்து ஆசை எங்க இருக்கணும்? நம்ம தெய்வம் மேல ஆசை இருக்கணும். உண்மையான ஒரு தெய்வத்தை நம்ம அறிந்து கண்டுபிடிக்கணும். அதுதான் நம்ம ஆறாவது அறிவு நம்ம கொடுத்துக்கிறாரு. அந்த ஆறாவது அறிவை வச்சு நம்ம உண்மையான தெய்வம் யாருன்னா நம்மளுக்கு சில ஒரு அடையாளம் எல்லாம் பேசிக்கிறோம். மூச்சு விடாத சன்னது இருக்கிறவங்களுக்கு, தூக்கத்தை ஜெயிச்சவங்களுக்கு, அப்பேற்பட்ட தெய்வத்தை நம்ம கண்டுபிடிச்சி அவங்க வழிப்படி, அவங்க சொல்படி, அவங்க எடுத்து வச்ச வேத நூல் படிச்சு அது வந்து அவங்க சொல்படி நடந்து அவங்க அன்பு இறக்கப்பட்டாதான் நம்ம சொற்பது வாழ்க்கை கிடைக்கும். இதுதான் நம்ம வந்து பழகணும். இன்னொரு ஒரு ரோகம் பார்த்தீங்கன்னா மதிப்பு. எல்லாருக்கும் என்னன்னா, எனக்கு இந்த சபையில சரியா மரியாதை கொடுக்கல, எனக்கு தாம்பால மரியாதை கொடுக்கல. அப்போ நம்ம சொந்த பந்தத்துல சில பார்த்தீங்கன்னா எனக்கு கல்யாண பத்திரிகையிலே என் பேர் லாஸ்ட்ல போட்டாங்க, பேரே போடல, ஃபர்ஸ்ட் என் பேர் இருக்கணும். இது மாதிரி பல ஒரு மதிப்பு அங்கே பார்த்தாலும் மதிப்புலேயே தான் இருக்கும். தவிர நம்ம வந்து இது வந்து ஒரு பெரிய ரோகம். அது இதுல இருந்து நம்ம வந்து தப்பிக்கணும். அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தா நம்பிக்கை. இப்போ நம்பிக்கைன்னு பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து இப்போ வேத நூல் படிப்பாங்க, காலையில படிப்பாங்க, சாயந்தரம் படிப்பாங்க. ஆனா அந்த வேத நூல் படிச்சா நம்மளுக்கு தெய்வத்தை அடைய முடியுமா? நம்மளுக்கும் மனுக்கும் அந்த தெய்வத்துக்கு இடைவெளி கம்மியாகுமா? வேதத்தை படிச்சா மட்டும் போதாது, அது வந்து நம்ம உணர்ந்து நம்ம யதார்த்தமா இருந்து அது பழகணும். நம்ம வாழ்க்கை முறையிலையும் நம்ம வந்து நடைமுறைக்கு கொண்டாடணும். நம்ம படிக்கிறது ஒண்ணு, ஆனா வாழ்க்கையை வந்து வேற விதமா வாழ்ந்தா அது வந்து பிரயோஜனம் இல்லை. ஸோ அது நம்ம வந்து யதார்த்தமா வந்து வேத நூலை என்ன படிக்கிறோமோ, தெய்வம் என்ன சொல்லிக்கிறோமோ அது நம்ம வாழ்க்கையில கொண்டாடணும். இப்போ நம்பிக்கைன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு கதை மூலியமா சொன்னா நம்மளுக்கு இன்னும் நல்லா புரியும். பார்த்தீங்கன்னா நாரதர் வந்து ஒரு வாட்டி நாராயண கிட்ட பேசினுக்கிறார். என்ன தெய்வமே, இந்த மாதிரி அங்க ஒரு செல்வந்தர் இருக்கிறாரு, அவரு வந்து உங்களே நினைச்சுன்னு காலையில சாயந்தரம் பூஜை புரஸ்காரம் பண்ணினுக்கிறாரு, ஆனா அவருக்கு நிம்மதி இல்லை. அதே ஊர்ல பக்கத்து தெருவுல இருக்கிற ஒரு தொழிலாளி பாத்தீங்கன்னா அவர் எல்லாம் நிம்மதியாகிறாரு, அவரும் உங்களுக்கு மேல பக்தியாகிறாரு, பட் அவர் நிம்மதியாகிறாரு. ஏன் என்ன எதுக்கு இந்த வித்தியாசம் சொன்னா, அப்படியா நீ ஒண்ணு செய், தெய்வம் சொல்ல நாரதர், நீ பூமிக்கு போய் நான் சொல்லுபடி நீ அவனுக்கு ஒரு கேள்வி கேளுன்னு சொல்றாங்க. நீ இந்த மாதிரி கேளு, இது மாதிரி அவன் கேட்பான், நீங்க வந்து போய் சொல்லுங்கப்பா, நான் யாருன்னு நீ சொல்லு, இந்த மாதிரி நான் நாராயணனை பார்த்துட்டு தான் வரேன். அப்புறம் உங்க கேள்வி கேட்பாங்க, நாராயணன் என்ன பண்ணாருன்னா, இது மாதிரி நான் வந்து ஊசி காதுல அதான் ஊசி காதுல வந்து யானையை வந்து நுழைச்சிட்டு இருக்கிறேன்ட்டு சொல்லு, ரெண்டு பேர்கிட்ட சொல்லு, அவங்க என்ன சொல்றாங்கன்னா பதில் வந்து எங்கிட்ட திருப்பி சொல்லுன்ட்டு நாரதர் வந்து உத்தரவு சொல்றாரு, உத்தரவு பண்றாரு. சரி தெய்வமே நான் வந்துட்டு நாரதர் என்ன பண்ற, செல்வந்தர்கிட்ட போய் கேட்கிறாரு. இந்த மாதிரி அவர் தன்னை அறிமுகப்படுத்துறாரு. இந்த மாதிரி நான் நாரதர், நான் வந்து நாராயண கிட்ட இருந்து வரேன். அப்படியா, சரி உட்காருங்கன்னு சொல்லி பேசுறப்போ செல்வந்தர் கேட்கிறாரு, நாராயண இப்ப என்ன பண்றாரு? அவரு அப்போ வந்து ஊசி காதுல யானைய நுழைச்சு கொண்டு இருக்கிறாரு. அப்படியா, அது எப்படி சாத்தியம்? இது என்ன நீங்க என்ன உளறீங்க, எப்படி ஒரு ஊசி எவ்வளவு சின்னது எவ்வளவு எவ்வளவு பெருசு, இது எப்படி சாத்தியம்னு சொல்றாரு. சரின்ட்டு இவர் என்ன பண்றாரு, அங்கிருந்து கிளம்பு பக்கத்து தெருவுல இருக்க அந்த தொழிலாளர்கிட்ட போய் தன்னை அறிமுகப்படுத்துறாரு. நாராயணன் அனுப்பிச்சுதான், நான் தான் நாரதர். அப்படியான்ட்டு அப்படியே உட்காருங்க தெய்வமா உட்காருன்னு. இப்போ நாராயணன் என்ன பண்ணி கொண்டு இருக்கிறாருன்னு சொன்னோன்னா இவர் சொல்றாரு, நாராயணன் வந்து ஊசி நூல்ல யானை வந்து நுழைச்சுன்னு இருக்கிறாரு. அப்படியா, அவரால் இதெல்லாம் சாதாரண விஷயம். அவர் ஒரு பாத்தீங்கன்னா அவர் வாயிலே தன்னை உலகத்தை பிரம்மாண்டமே காமிச்சவரு. அவர் பாத்தீங்கன்னா சின்ன ஒரு அரச மரோட விதை வந்து சின்ன விதையில அடக்கிட்டாரு. ஒரு மயில் பாத்தீங்கன்னா அந்த மயில் முட்டையில எத்தனை விதமான கலர் இருக்குது, அவ்வளவு பண்ற அதிசயம், இதெல்லாம் சாதாரண விஷயம்னு சொல்றாரு. இப்போ பாத்தீங்கன்னா அப்ப ரெண்டு பேரோட பார்வை பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் இப்போ பக்தியாகிறாங்க. பட் அந்த முழு நம்பிக்கை இருக்குது, தெய்வம் எல்லாம் பண்ண முடியும் அந்த நம்பிக்கை இருக்குது. அந்த செல்வந்தர் பாத்தீங்கன்னா ஏன் நிம்மதி இல்லை, ஏன் கவலையாகிறாருன்னா அவர் வந்து தன் அறிவுல சார்ந்துட்டார். இங்க எப்படின்னா இங்க சாதாரண ஒரு தொழிலாளி, அவருக்கு முழு நம்பிக்கை இருக்குது, தெய்வம்லாம் எல்லாமே பண்ண முடியும். ஏன்னா தன் அறிவுல சாயல முழுமா சரணகதி அடைந்தார். அதுதான் வித்தியாசம். இது அதே தான் அந்த ஃபெய்த்னா இதுதான் நம்ம உண்மையான ஃபெய்த் நம்ம இருக்கணும். நாளைக்கு நம்ம பல கஷ்டங்கள் வரலாம், பல பிரச்சனைகள் வரலாம். நம்ம இந்த மெய் வாழ்க்கையில வந்ததுனால நம்ம சொந்த பந்தங்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கள் எல்லாம் அவங்க வந்து வேற வேற கருத்து வச்சுக்கலாம் அவங்க. பட் அதனால நம்ம வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் நான் அவங்களுக்கு புரிய வைப்போம். அவங்க நம்மளுக்கு புரிஞ்சிக்கலையே அந்த வருத்தப்படாம நம்மளோட ஃபெய்த்தை வந்து அசையாம ஃபெய்த். தெய்வம் என்ன சொல்லிடுறாங்க, உங்களுக்கு இந்த மெய்க்கு யார் எதிர்ப்பு இருக்கிறாங்களோ அவங்கள நம்ம வலகி இருக்கணும். அவங்க அது வந்து உங்களோட தன்னோட தாயா இருந்தாலும் தகப்பன் இருந்தாலும் நீங்க அவங்க விலகி இருக்கிறது தூரமா இருக்கிறது தான் நல்லது. அவ்வளோ ஸ்ட்ரிக்டா தெய்வம் சொல்லிக்கிறாங்க. ஸோ நம்ம இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இப்போ பல ரோகம் பார்த்தோம். முக்கியமா பார்த்தீங்கன்னா உணவு, அப்புறம் தூக்கம், அதாவது உறக்கம், அப்புறம் ஆசை, அப்புறம் மதிப்பு, அப்புறம் நம்பிக்கை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சில ரோகம்லாம் நம்ம வந்து எப்படி நம்ம இதை வந்து நம்ம தெய்வத்துக்கு நம்மளுக்கு இருக்க உறவை எப்படி நம்ம அதிகமாக்குது, அதை எப்படி நம்ம கம்மியா பண்ணணும் நம்ம பார்த்தோம். நம்ம பண்ண வேண்டிய முக்கியமானது காரியம் என்னன்னா, தெய்வ சொல்படி நடந்து தெய்வ சேவை எடுத்து வச்ச வேத நூலு வணக்கத்தை கலந்து தெய்வத்தோட நம்ம இரக்கமும் அன்பும் தெய்வத்தோட அன்பும் கிடைக்கிற மாதிரி பார்த்து மூலம் வந்து நாக்கோட ஒட்டி கொண்டு நம்ம வந்து இருந்தால் நம்ம சொர்க்கபதி வாய்க்கு எல்லாருக்கும் கிடைக்கும். மீண்டும் அடுத்த மாதம் வேற தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நமஸ்காரம்.